வணக்கம் மக்களே, நாம இந்த ஆரோக்கியமான பதிவில் இஞ்சியில் நிறைந்திருக்கக்கூடிய மருத்துவ நன்மைகளை பற்றி பார்க்க போகிறோம். இஞ்சி நம் உடலுக்கு பல வகைகளை நன்மை அளிக்குது. ரத்த சர்க்கரையினுடைய அளவை நமக்கு வந்து குறைக்குது, அஜீரண கோளாறுகளை சரி பண்ணுது, இது போல நிறைய நன்மைகளை கொடுக்குது. இஞ்சியினுடைய வேர்ல மிளகு போல காரமான மணமும் இருக்கு, ஒரு விதமான மருத்துவ குணமும் இருக்கு. இஞ்சி பல வகைகளில் பயன் தருது. புத்தம் புதிய இஞ்சியாகவோ, காய்ந்த சுக்காகவோ, சுக்கு பொடியாகவோ, இஞ்சி எண்ணெய் அல்லது இஞ்சி வந்து ஜூஸ் மாதிரி எடுத்துக்கொள்வதன் மூலமாக இந்த மாதிரி நம்மளுடைய உணவுகளை சேர்த்துட்டே இருக்கோம் அப்படின்னா நிறைய மருத்துவ நன்மைகள் நமக்கு கிடைக்க ஆரம்பிக்கும். அந்த நன்மைகள்லாம் என்னென்ன அப்படின்றத பற்றி ஒவ்வொன்றா தெளிவாக விளக்கமாக பார்ப்போம். அதை பற்றி பார்க்கறதுக்கு முன்னாடி இந்த வீடியோவுக்கு மட்டும் ஒரு லைக்கை கொடுத்துட்டு இந்த தகவலை உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணிடுங்க. ஏன்னா இது அவங்களுக்கும் பயனுள்ளதாக இருக்கக்கூடிய ஒரு ஆரோக்கியமான பதிவு தான். இது போன்ற அப்டேட்ஸ்கள் நீங்கள் தொடர்ந்து பார்க்கறதுக்கு நம்மளுடைய Health News Tamil சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி ஆல் அப்படின்ற ஆப்ஷனையும் மறக்காம செட் பண்ணி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா நான் போடக்கூடிய எல்லா அப்டேட்ஸும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனோட அடிக்கடி வந்து சேரும். சரி வாங்க மக்களை, இப்போ வீடியோக்குள்ளே போயிடலாம். செரிமான சக்தியை அதிகரிக்கும் இஞ்சி. செரிமானத்தன்மையை பொறுத்த வரைக்கும் இஞ்சி ஒரு முக்கிய பங்கு வகிக்குது. ஆரோக்கியத்தை பாதிக்கக்கூடிய பிரச்சனைகளான வயிற்று அசௌகரியம், நெஞ்சு கரிப்பு, இது எல்லாமே இஞ்சியினால சரி பண்ணப்படும். நம் செரிமான மண்டலம் மெதுவாக செயல்படும் போது அது நெஞ்சு கரிப்பை ஏற்படுத்தும். அதற்கு ஒரே ஒரு தீர்வு இஞ்சி அப்படின்னு கருதப்படுது. வாயு வந்து நம்முடைய வயிற்று நிரம்பி இருக்கக்கூடிய சமயத்தில் நமக்கு பசி இல்லாமல் குமட்டுவது போல உணர்வு இருக்கும். அந்த நேரத்துலலாம் இஞ்சி நம்ம சாப்பிட்டோம் அப்படின்னா பசி உணர்வு நமக்கு வர ஆரம்பிச்சிடும். எனவே இஞ்சி நம்ம சாப்பிட்டோம் அப்படின்னா செரிமான மண்டலம் துரிதமாக செயல்பட ஆரம்பிக்கும். சாப்பிட்ட சாப்பாடு வந்து நமக்கு செரிமானமாகி அதனுடைய ஊட்டச்சத்துக்கள் விரைவாக உறிஞ்சப்படும். நம்மளுடைய ஆயுள் நீட்டிக்கும் இஞ்சி. இதனுடைய விளைவாக நெஞ்சு எரிச்சல், அஜீரணம் சார்ந்த பிரச்சனைகள், மலச்சிக்கல் என எதுவுமே இல்லாமல் செரிமான மண்டலம் தன்னுடைய வேலையை மிக சிறப்பாக செய்யறதுக்கு இஞ்சி உதவிகரமாக இருக்கும். உடலில் நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகப்படுத்துகிறது இஞ்சி. உங்களுக்கு இஞ்சியினுடைய தனித்துவமான கார சுவை, மூக்கை துளைக்கக்கூடிய வாசனை, சுண்டி இழுக்கக்கூடிய ருசி, இது எல்லாமே உங்களுக்கு இருக்கிறது தெரியும். ஆனால் இதுக்கு காரணம் இஞ்சியில் இருக்கக்கூடிய ஜிஞ்சரால் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு வேதியியல் கலவை தான். அதை நீங்கள் தெரிஞ்சுக்கோங்க. இந்த சுவை இருக்குங்க இல்லையா, ஸோ இந்த சுவைக்கு காரணம் வந்து என்ன அப்படின்னா அந்த இஞ்சியில் இருக்கக்கூடிய ஜிஞ்சரால் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு வேதியியல் கலவை. இந்த கலவை நம்மளுடைய நாக்கில் இருக்கக்கூடிய கார சுவை ஏற்பிகளை செயல்பட தூண்டிவிடும். ஸோ இது உடனடியாக நம்முடைய உடலுக்கு ஒரு சத்து வேண்டும் அப்படின்னா இஞ்சி சாலட் செஞ்சு சாப்பிடலாம், அல்லது இஞ்சி டீ குடிக்கலாம். இஞ்சியிடம் இருக்கக்கூடிய ஆன்டி பாக்டீரியல் மற்றும் ஆன்டி இன்ஃப்ளமேட்டரி தன்மை, அலர்ச்சிக்கு எதிரான பண்புகள் எல்லாமே நம்மளுடைய உடலை சில வியாதிகள் அண்டாமல் பாதுகாக்கும் மற்றும் நம்மளுடைய உடலில் நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்கும். அதாவது நம்மளுடைய இம்யூன் பவரை இன்க்ரீஸ் பண்ணும் அப்படின்றதால நமக்கு இருக்கக்கூடிய நோய்களையுமே இஞ்சி நம்ம எடுத்துக்கொள்ளும் போது குணப்படுத்திக்கலாம். சீசனாக புதுசாக அட்டாக் ஆகக்கூடிய பாக்டீரியா, வைரஸ் போன்ற தொற்று வியாதிகளையும் எதிர்த்து போராடி நலமோடு வாழலாம். இஞ்சி அனைவருமே அறிந்த பொதுவான உடலுக்கு நோய் எதிர்ப்பு சக்தியை கொடுக்கக்கூடிய பொருள். இதை வந்து மாதிரி இஞ்சி டீ நம்ம கலந்தும் குடிக்கலாம். இஞ்சி கூட தேன் கலந்து சாப்பிட்டோம் அப்படின்னா நம்மளுடைய ஆயுள் அதிகரிக்கும். இயற்கையான ஆன்டி இன்ஃப்ளமேட்டரி பண்புகளை கொண்டது இஞ்சி. பைட்டோ நியூட்ரியன்ஸ் எனப்படக்கூடிய ஒரு வேதியியல் பொருள் இருக்குங்க இல்லையா? ஸோ அந்த வேதியியல் பொருள் வந்து இஞ்சியில் இருக்குது. இந்த பொருள் வந்து ஒரு ஆன்டி ஆக்சிடென்ட் அப்படின்றதெல்லாம் நம்மளுடைய உடலில் இருக்கக்கூடிய செல்கள் பாதிப்படையாமல் பாதுகாக்கும். செல் சிக்னலிங் செயல்பாட்டை குறைக்கிறது மூலமும் வீக்கத்தை வந்து நம்ம நிறுத்தலாம். அப்போ கடுமையான உடற்பயிற்சி மேற்கொண்டதுக்கு அப்புறம் நம்மளுடைய உடலில் ஏற்படக்கூடிய வலிகளை நீக்கக்கூடிய தன்மையெல்லாம் இஞ்சிக்கு இருக்கு. அந்த இன்ஃப்ளமேட்டரி பண்புகள் நமக்கு வந்து கிடைக்கும். அப்போ இயற்கையாகவே பல நோய்களை எதிர்த்து போராடக்கூடிய தன்மையெல்லாம் இஞ்சி நம்ம எடுத்துக்கொள்ளும் போது பெற்றுக்கொள்ளலாம். ரத்த கொதிப்பை வந்து இஞ்சி நமக்கு வந்து குறைக்கும். இஞ்சி நம்மளுடைய ரத்த நாளங்களை விரிவடைய செய்யக்கூடிய ஆற்றல் பெற்றது. இதனால ரத்த கொதிப்பை குறைக்கும். ஸோ அதை வந்து நம்ம வந்து பார்த்தோம்னா மாத்திரைகளோட சேர்த்து உட்கொள்ள வேண்டும். இதன் விளைவாக உடல்ல ரத்த ஓட்டம் சீராக இருக்கும். எனவே ரத்த கொதிப்பும் குறையும். பொட்டாசியம் அப்படின்னு சொல்லக்கூடிய பொருள் வந்து இஞ்சியில் இருக்கு. ஸோ இது ஒரு ஊட்டச்சத்து. இதுவும் நம்மளுடைய உடல்ல ரத்த கொதிப்பை குறைக்கும் அப்படின்றத பல ஆய்வுகள் வந்து தெரிவிக்கிறாங்க. அதனால பொட்டாசியம் சத்து நிறைஞ்சிருக்கக்கூடிய இஞ்சி எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா பிபி என்று சொல்லக்கூடிய அந்த பிளட் ப்ரெஷர், அப்புறம் ரத்த கொதிப்பு எல்லாமே நமக்கு வந்து குறைய ஆரம்பிக்கும். ரத்த நாளங்கள் மிக சரியான அளவில் சுருங்கி விரிந்து நம்மளுடைய உடலுக்கு வந்து அனைத்து பாங்களுக்குமே ரத்தத்தை வந்து அனுப்பும். எளிமையான குமட்டல் பிரச்சனைகளை வந்து தீர்க்கிறது இஞ்சி. வயிற்றில் இருக்கக்கூடிய அனைத்து பிரச்சனைகளையுமே எளிமையாக சரி பண்ணக்கூடிய ஆற்றல் வந்து இஞ்சிக்கு மட்டுமே இருக்கு. கீமோதெரப்பி எடுத்துக்கொள்பவர்களும் மற்றும் காலை நேரத்தில் குமட்டல் பிரச்சனை கொண்டிருப்பவர்கள்லாம் இஞ்சி தான் அவங்களுக்கு ஒரு சரியான தீர்வு. அதை பயன்படுத்திட்டு வரும்போது அவங்களுக்கு நல்ல பலன் கிடைக்கும். வயிற்றில் இருக்கக்கூடிய செரட்டோனின் ஏற்பிகள் வயிற்றில் அடைப்பை உருவாக்கும். இஞ்சி தான் இந்த அடைப்பை சரி பண்ணுது அப்படின்றத ஆய்வுகள் நடத்தி அதை வெளிப்படுத்தியிருக்காங்க. கூடுதல் பலனாக இது உங்களுடைய உணவு செரிமான தன்மையை இன்னும் விரிவுபடுத்தும். அதற்காக அந்த உங்களுடைய அந்த வயிற்று பிரச்சனைகளை வந்து பார்த்தோம்னா தீர்க்கும். ஸோ தொடர்ந்து நீங்கள் வந்து இஞ்சி உங்களுடைய உணவுகளை சேர்த்துக்கிட்டீங்க அப்படின்னா நிறைய மருத்துவமைகளை பெற்று நலமோடு வாழலாம். நம்மளுடைய இந்திய சமையலில் வந்து பார்த்தோம்னா இஞ்சி பயன்படுத்தப்பட்டு கொண்டு தான் இருக்குது. இப்போது எல்லாரோடைய வீட்லையுமே வந்து அந்த சமையல் அறையில் பூண்டு இஞ்சி இருக்கும். அதில் ஒன்று தான் இப்போ பார்த்தோம்னா நம்ம இஞ்சியினுடைய மருத்துவமைகளை பார்த்துட்டு இருக்கோம். இப்போ நீங்கள் இஞ்சி வந்து உங்களுடைய உணவுகளை எந்த மாதிரி முறைகளில் வேணால் சேர்க்கலாம். ஸோ அது எப்படி சேர்த்தாலுமே உங்களுடைய ஆயுள் நீட்டிக்கப்படும். ஏன்னா இஞ்சி வந்து உங்களுடைய உடலில் இருக்கக்கூடிய கழிவுகளை, நச்சு கிருமிகளை நீக்கிடும். இதனால் உங்களுக்கு எந்த விதமான இன்ஃபெக்ஷனும் இருக்காது. நாள்பட்ட நோய்களை எதிர்த்து போராடி பலவிதமான நோய்களை விரட்டி அடிக்கக்கூடிய தன்மை இஞ்சி உங்களுக்கு கொடுத்து உங்களை நன்றாக பார்த்துக்கொள்ளும். ஸோ இஞ்சி தொடர்ந்து சாப்பிட்டு நலமோடு வாழுங்க. அடுத்த ஆரோக்கியமான பதிவில் மறக்காமல் சந்திப்போம். நன்றி மக்களே.